Fitness Must Vlogs channel உங்கள் அன்புடன் இருக்கும் தோழர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ், ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க அப்படின்னு. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதாவது சின்ன சின்ன ஆர்டர்ஸ் பண்ணுறதுனால பிரச்சனைகள் வருது. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் நான் ரொம்ப போடாத காரணம், நான் எப்பயுமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கொரியர் அதிகமாக பண்ணுறது, இந்த இதெல்லாம் அதிகமாக பண்ணுறது இல்லை. எதனா பைக் டாக்ஸியில் ரொம்ப பண்ணுறது இல்லை. எதில் பிரச்சனை வந்தது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதாவது சின்ன சின்ன ஆர்டர்ஸ் பண்ணுறதுனால பிரச்சனை அப்பப்போ வருது. ஆனால் பெரிய ஆர்டர் பண்ணுறதுனால அந்த அளவுலாம் வரது இல்லை. சின்ன ஆர்டர்ஸ் நான் பார்த்தீங்கன்னா ஓலாவில் தான் பண்ணேன். ஓலாவில் தொடர்ந்து ரெண்டு ஆர்டரும் பார்த்தீங்கன்னா சின்ன ஆர்டர் தான், ரெண்டு ஆர்டருமே தொடர்ந்து பிரச்சனை வந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து ஆழ்வார்பேட்டை, ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக நுங்கம்பாக்கம். பிக்கப் பண்ணும்போது பிரச்சனை இல்லை, வண்டியில் போகும்போதும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சரியான தொல்லை பண்ணி தான் தொல்லை தொல்லையாக தான் இருந்தது. என்னென்னா ஹெல்மெட் போடவே போடவே இல்லை அவர் வீட்டுக்கு. நான் இல்லாட்டி ஹெல்மெட் போடுங்க போடுங்கலாம் சொல்கிறதே கிடையாது, கையில் கொடுத்துறது. என் டியூட்டி கரெக்டாக நான் கொடுத்தது, ஹெல்மெட் போடுங்க நான் ஏறும் போதே சொல்லிடுது. ஆனால் அவங்க அதுக்கு மீறி போடலைன்னா ஃபைன் பிரச்சனை வந்ததுன்னா அவங்க தான் கொடுத்தாங்க, இல்லைன்னா நான் விட மாட்டேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. இந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் ஹெல்மெட் போட்டு தான் வராங்க. யாராவது ஒன்று ரெண்டு பேர் சும்மா அந்த ஹேர் ஸ்டைல் கலையாமல் இருக்கிறதுக்கு அப்படி இப்படி போட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் சிக்னல் வந்தோன்னா சார் ஹெல்மெட் போட்டுருங்க அப்படின்னு நான் தான் சொல்லிடுறது. ஓகே ரைட். இப்போ அந்த ஃபஸ்ட்டு சொன்னதுமா பிக்கப் வந்து ஆழ்வார்பேட்டை, ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம். அவர் அவரு கூட ஹெல்மெட் போட மாட்டேன் தான் சொன்னார். அவர் ட்ராப் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ட்ரி கொடுக்குறோம்ல, என்ட்ரி கொடுக்குற இடத்துல பிரச்சனை ஆரம்பிச்சது. அந்த என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு hundred to two hundred metre, இது நிறையா பேர் பண்ணுவாங்க, ரொம்ப சேஃபாக இருந்துக்குவாங்க. இவர் hundred to two two hundred metre distance இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா, ஆனால் உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு பைக்கில் இருக்க உட்காந்துட்டு இருக்கும்போதே சொல்ல கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆ நான் உடனே நான் எந்த ஒரு இடையூறு எதுவுமே பண்ணலை. அவர் கேட்குங்களா பதில் சொல்லணும், அவங்க கேட்கறதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் எப்பயுமே இருக்கிறது. என்ட்ரி கொடுத்தப்புறம் அந்த கேஷில் இப்போ என்ன பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அந்த வேறு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் ஜிபே நம்பர் சொன்னேன். டைப் பண்ணார். டைப் பண்ணிட்டு ஆனால் அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி ரூபா போட்டேன் அப்படின்னு சொன்னார். இருபத்தஞ்சி ரூபா வந்துருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா மேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு டூ ஹண்ட்ரட் மீட்டர் இருந்ததில் கேப்பு, அவர் ஜிபே நம்பர் கேட்கும் போதே நான் மேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா சிலர் இந்த பிரச்சனைகள் பண்ணுவாங்க. என்னென்னா கரெக்டாக அந்த இறங்குறோம்ல, என்ட்ரி கொடுக்குறோம்ல, அது கொடுக்கறதுக்குள்ள மேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணி என்ட்ரி கொடுக்கறதுக்குள்ளே அவங்க இறங்கி அதுக்குள்ளே போயிடுவாங்க. எங்கே போவாங்கன்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அவங்க காணாமல் போயிடுவாங்க. ஏதோ ஏதோ ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே போயிடுவாங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மால்குள்ளே போயிடுவாங்க. நம்ம எந்த வீட்டுக்குள்ளே போய் தேடுவோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட உடனே நம்பர் கேட்ட உடனே நான் ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டேன். கரெக்டாக அவர் இறங்குற அந்த ஸ்பாட்டில் என்ட்ரி கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் காமிச்சது ஐம்பத்தஞ்சு ரூபா. நான் உடனே சொன்னேன், சார் இந்த பாருங்க ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படின்னேன். இல்லையே எனக்கு இருபத்தஞ்சு தான் காமிச்சது அப்படின்னாங்க. சார் இல்லை என் ஆப்பை பா என் ஆப்பில் நான் ஐம்பத்தஞ்சு தான் சார் காட்டுது அப்படின்னு. இல்லைங்க எனக்கு இருபத்தஞ்சு தான் காமிச்சது காமிச்சது. அப்போ நீங்களும் உங்கள் ஆப்பை காட்டுங்க சார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு தேடு தேடு தேடுற மாதிரி கொஞ்ச நேரம் இது பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் கொஞ்சம் பொறுமையாக நின்றுட்டு தான் இருந்தேன். சார் சார் இது கிளிக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். அவர் அது அவர் இல்லை நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாப்பில். திருப்பியும் அவர் எவ்வளோ நேரம் பண்ணுறாரோ இப்போ தேய்க்கட்டுமே நான் சைலண்டாக நின்றுட்டு தான் இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அவராக வந்து இதை எதில் பார்க்கணும் அப்படின்னாரு. ஹிஸ்ட்ரியில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி ஹிஸ்ட்ரியில் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். அவர் ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா காமிச்சது.
அதை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணார், இல்லைங்க எனக்கு இருபத்தஞ்சு தாங்க காமிச்சது அப்படின்னாரு. இல்லை எனக்கு ஐம்பத்தஞ்சு தான் காமிக்குது, உங்களுக்கும் அம்ப பாருங்கள் உங்கள் ஆப்லேயும் ஐம்பத்தஞ்சு தான் காமிக்குது பாருங்கள். ஒரு வேளை உங்கள் ஆப்பில் கம்மியாக காமிச்சிட்டு என் ஆப்பில் அதிகமாக காமிச்சதுன்னா நான் பேசவே மாட்டேன், அந்த இடத்த விட்டு நான் போயிடுவேங்க. சரி ஆப்பில் மிஸ்டேக் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அதிக பசங்க பண்ண முடியாது, அதாவது மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, ரெண்டுமே ஈக்குவலாக தாங்க காட்டுது. அதுக்கு மேலே நான் என்னங்க பண்ண முடியும்? வந்த கிலோமீட்டரும் நம்ம அஞ்சு புள்ளி ஃபைவ் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வந்தோம். ஸோ எக்ஸாக்டாக அந்த க கிலோமீட்டருக்கு ஏற்ற அமௌண்ட்டு தான் நான் கரெக்டாக தான் கலெக்ட் பண்ணுறேன், ஐம்பத்தஞ்சு ரூபா தான் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை. உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா கேஷ் கேட்டேனா இல்லை, ஆப்பில் இருக்க அமௌண்ட்டு தான் நான் கேட்குறேன், வேறு எதுவும் தப்பாக கேட்கலையே, தப்பான ரூட் இல்லைன்னு போனேனா இல்லை, எக்ஸ்ட்ரா அதிகமாக அமௌண்ட் எதாவது ரூட்டு போனால் இல்லவே இல்லை, எதுவுமே போகல. அப்புறம் என் சைடில் தப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்களே சார் அப்படின்னு. அவர் கடைசி வரைக்கும் அமௌண்ட்டு கொடுக்கவே இல்லைங்க. இருபது ரூபா தான் கொடுத்தாரு. இருபத்தஞ்சி ரூபா போக எக்ஸ்ட்ரா இருபது ரூபா தான் கொடுத்தாரு. எனக்கு சரியான கோவம், லைட்டாக எனக்கு லைட்டாக கோவம் தான். பத்து ரூபா கீழே போகிறதுக்கு நான் என்ன பண்ணுறது, கீழே போட்ட மாதிரி தான். ஏன்னா சண்டை போடுற மாதிரி தெம்பு என்கிட்ட இப்போ இல்லை. ஏன்னா இவங்க எல்லாம் தயாராக இருக்காங்க, சண்டை போடுறதுக்கு தயாராகவே இருக்காங்க. அதனால் நான் ஒன்றுமே பேச முடியல. பத்து ரூபா போச்சுன்னு சொல்லிட்டு விட்டேங்க. விட்டு ஆன் the ஸ்பாட்டில் அவன் மேலே ஏற்கனவே ப்ரெஷர் இருந்ததா, அந்த ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் முடிச்ச அடுத்த செகண்ட் இன்னொரு ஆர்டர் வந்ததுங்க. ஃபீமேலுங்க இந்த ஆர்டரு. சாரி தொண்டை கொஞ்சம் கட்டிக்கிச்சு. இந்த பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ஃபீமேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப பிரச்சனை பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி ஃபீமேல்ஸும் பண்ணவும் மாட்டாங்க, மேலும் பண்ண மாட்டாங்க. நூற்றில் ஒருத்தர் தாங்க, அந்த ஒன்று ரெண்டு பேர் தாங்க. அதாவது சின்ன ஆர்டர் வந்தால் தாங்க இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஸோ அந்த அடுத்த ஆர்டர் பார்த்திங்கன்னா அங்கேயே பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் பிக்கப்பு ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா நேராக மீசர்பேட் மார்க்கெட்டுக்குள்ளே போய் ட்ராப் பண்ணுற மாதிரி வந்தது. அவங்களும் அதே தான் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா என்ட்ரிப் கொடுக்குற வரைக்கும் அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலை. என்ட்ரிப் கொடுக்குற அவங்க அந்த இது நம்பர் சொல்லுங்கள் அதெல்லாம் சொல்லலை. இறங்கின அப்புறமா பொறுமையாக அவங்க ஆப்பை ஓப்பன் பண்ணி அதெல்லாம் பார்த்து அமௌண்ட்லாம் பார்த்தோம். என்ட்ரிப் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பது ரூபா, அதாவது அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்ததே ரெண்டு கிலோமீட்டர் தான். ஸோ அதுக்கான அமௌண்ட்டு இருபத்தஞ்சி ரூபா கரெக்டாக தான் அவங்களுக்கு காமிச்சிருக்கு. அவங்களுக்கு ஆப்பில் அவங்களுக்கு அதே பிரச்சனை தான், இருபத்தஞ்சி தான் காமிச்சது. ஆனால் இறங்கி என்ட்ரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா காமிச்சது. இது வந்து வேறு பிரச்சனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்த பிறகு நாற்பது ரூபா என் ஆப்பில் காமிச்சது. அவங்க ஆப்லேயும் நாற்பது ரூபான்னு காட்டாமல் இருபத்தஞ்சி ரூபா ப்ளஸ் பதினஞ்சு ரூபா தனித்தனியாக அதை காமிச்சிருக்கு. அது என்னென்னா இவங்க ஏற்கனவே கேன்சலேஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னால், அதாவது என எனக்கு வந்த ஆர்டருக்கு முன்னால் வந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க. கேன்சலேஷன் பண்ணதுனால என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு ரூபா நான் தரமாட்டேன், இருபத்தஞ்சு தான் எனக்கு காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் மேம் இல்லை மேம் நீங்கள் பாருங்கள் மேம், எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை மொத்தமாக காட்டாமல் இருபத்தஞ்சி ரூபா தனியாக பதினஞ்சு ரூபா தனியாக ரெண்டுமே எனக்கு தான் பே பண்ணணும்னு சொல்லிட்டு அதிலே காட்டுதில்ல மேம் ஆப்பில் பாருங்களேன் மேம், நான் அதான் தப்பாக தான் மே மே இது பண்ணுறேன் அப்படி சொன்னேன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு அந்த டென்ஷன், லாஸ்ட்டில் அந்த கஸ்டமர் பண்ணாங்கல்ல அந்த டென்ஷன், என்னடா எனக்கு மட்டும் இப்படி தொடர்ந்து வருது அப்படின்ட்டு ஒரு டென்ஷன் வேறு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க நான் அதெல்லாம் போட மாட்டேங்க அப்படின்னாப்புல. மேம் அங்கே பாருங்கள் மேம், உங்களுக்கு ஆப்பில் எனக்கு கொடுக்க சொல்லி நாற்பது ரூபான்னு அமௌண்ட் அப்படியே காட்டுது மேம், ஆனால் என்ன சேர்த்து காட்டாமல் தனித்தனியாக காட்டுது. அது எப்படி காட்டுதுன்னா தோழர், இவருக்கு நாற்பது ரூபா பே பண்ணுங்க. ஆனால் வந்து அந்த அமௌண்ட்டு ஏன் நாற்பது ரூபா? அப்போது ஊபரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து மேலே ஒரு அமௌண்ட் போட்டு கீழே ஒரு அமௌண்ட்டு கேன்சலேஷன் ஃபீ அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு வாங்க சொல்லி வந்திருக்கும். அதை டோட்டல் அமௌண்ட்டாக கீழே வந்திருக்கும். அதை அவங்க பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன கான்செப்டில் இருக்காங்கன்னா, இருபத்தஞ்சி ரூபா தனியாக காட்டுது, பதினஞ்சு ரூபா தனியாக காட்டுது. அப்போ பதினஞ்சு ரூபா அது யாருக்கு கொடுக்குது, நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாங்க. நான் தான் ஆப்பில் எனக்கு காட்டுதே நாற்பது ரூபா அப்படின்னு. ஸோ நான் என்ன பண்ணால் ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் இப்போ என்ன மேம் எவ்வளோ மேம் அமௌண்ட் கொடுக்குறீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா. மேம் இந்த இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து நான் உங்களை ஃப்ரீயாக கூப்பிட்டு வந்த மாதிரி தானே மேம் அப்படின்னு. ஹலோ பார்த்து பேசுங்க அப்படின்னாங்க. நான் என்ன தப்பாக பேசுனேன் அப்படின்னு. நான் கரெக்டாக நான் நான் யோசிச்சு பாருங்கள், ஒரு பத்து பேரை கூப்பிட்டு கேளுங்க, இந்த இடத்துல நான் சொன்ன வார்த்தை என்ன தப்பாக இருக்குல்ல அப்படின்னு. பார்த்து பேசுங்கன்னா என்ன தப்பான வார்த்தை நான் சொன்னேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் பேசுறது சரியில்லை அப்படின்னா. என்ன பேசினாலும் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு. நான் என்ன பேசினா சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு. இதில் ஏதாவது ஒரு மீனிங் என்னோட என்னோடய வார்த்தை தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு. ஃப்ரீயாக கூட்டு வர்றதுக்குன்ற வார்த்தை தப்பா அப்படின்னு. உடனே அவங்க நான் அதுக்கு அந்த கொஷின் நான் திருப்பி கேட்டதுனால அமைதியாகிட்டாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேறு இஷ்யூ ஆகிருக்கும். இல்லைன்னா அவங்க வேறு மாதிரி இதை கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க தெரியுமா தோழர். சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது இப்போலாம். பெரிய ஆர்டராவது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபானா எக்ஸ்ட்ரா இருபது ரூபா போடுற கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களும் இவங்கள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், யாருமே வந்து பணக்காரங்களும் கிடையாது. நூறுரூவா கொடுக்க வேண்டியதில் நூற்றி பத்து ரூபா கொடுக்குறாங்க. நூ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுக்குறாங்க. ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு ரெண்டு பேரும் என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க இன்றைக்கி. இது வந்து என்னென்னா முன்கூட்டியே சேஃபாக இருந்துக்கோங்க அப்படின்றேன். சார் உங்களோட அமௌண்ட் அதாவது பிக்கப் பண்ணும்போதே நீங்கள் சொல்லிடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கால் டாக்ஸி இல்லை ஆட்டோலாம் புக் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அமௌண்ட்டை கேட்பாங்க. இரநூத்தம்பது ரூபா காட்டுது, முந்நூற்றம்பது ரூபா காட்டுது, எவ்வளோ அமௌண்ட்டு காட்டுது அப்படின்னு கேட்பாங்க. அந்த அமௌண்ட் ஓகே அப்படின்னா தான் அவங்க வருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்மளும் பண்ணணும் அப்படின்ற கான்செப்டில் நான் இருக்கேன். ஏன்னா இருபத்தஞ்சி ரூபா காட்டுதுன்னு நம்ம அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு என்ன காட்டுதுன்னு காட்ட முடியல. இப்போ ஓலாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வரும், இல்லை இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த அமௌண்ட் வருதுன்னா ஓலாவில் வந்து பாதி அமௌண்ட். ஓலாவில் வந்து இப்போ அந்த பிரச்சனை என்னென்னா, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை தோழர். ஏன்னா அந்த பாதி அமௌண்ட் கலெக்ட் பண்ண சொல்லி வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபானா அவங்களுக்கு ஆஃபர், கஸ்டமருக்கு இப்போ அதிகமாக ஆஃபர் போயிட்டுருக்கு. அதில் தான் இப்போ சிக்கலே இருக்குது. அதான் வேற ஒன்றும் இல்லை. ஆனால் சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எடுக்கிறதா இருந்தால் முன்கூட்டியே சேஃபாக இருந்துக்கோங்க. என்ன சேஃபாக இருந்துக்கோங்கன்னா, இந்த ஒரு இரநூறு மீட்டர் இல்லை முந்நூறு நூறு மீட்டரு அந்த டிஸ்டன்ஸ் வரும்போது நம்பர் கேட்பாங்க பார்த்தீங்களா. இல்லை இல்லை நான் இறங்கிட்டு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிவிடுங்க. அது ஒன்றும் தப்பே இல்லை. இல்லை சார் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அமௌண்ட்டு கேட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துட்டு அவங்க இறங்கி அவங்க போயிடுறாங்க அப்படின்னு நம்ம வார்த்தை விடலாம். வார்த்தை விடக்கூடாது. அப்படி இல்லை நீங்கள் வேணாம், எதுவுமே அதிகம் பேச பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இந்த நம்பர் கேட்குறாங்களா, ஜிபே நம்பர் கேட்குறாங்களா, ஆன் the ஸ்பாட்டில் அவங்க நம்பர் கேட்குற டைமில் நீங்கள் மேப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா ஹண்ட்ரட் மீட்டர் இல்லை டூ ஹண்ட்ரட் மீட்டர் தானே, மேப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இறங்கும் போது ஆன் the ஸ்பாட்டில் என்ட்ரி கொடுத்துருங்க. இதுதான் பெட்டர் ஐடியா. ஏன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்டர்ஸ் தான் அதிகமாக வருது, பெரிய ஆர்டர்லாம் அந்த அளவுக்கு வரதில்லை தோழர். ஆனால் சேஃபாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல வரேன். ரொம்ப ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா பாய் பாய்.